ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில் வந்து கர்ம வினைகள் வந்து குறைஞ்சிட்டு வரதை வந்து நம்ம வந்து ஏதாச்சும் அறிகுறிகள் மூலம் வந்து தெரிந்து கொள்ள முடியுமாங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். ஒரு மனிதன் வந்து அவனோட வாழ்க்கையில் வந்து நல்லா இருக்கிறதும் வந்து கெட்டு போகிறதுக்கும் காரணமே வந்து இந்த கர்ம வினைகள் தான். ஸோ வந்து நம்ம வந்து ஒருத்தரை வந்து பழி சொல் சொல்கிற மாதிரி திட்டுனாலுமே, இல்லை அவங்க வந்து நல்லாவே இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி சொன்னாலுமே, அந்த கர்ம வினைகள் எல்லாமே நம்மளுக்கு தான் வந்து பாவ வினைகளாக வந்து சேரும். இதில் வந்து நல்ல கர்மா கெட்ட கர்மான்னு இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொருத்தங்களையும் வந்து அவங்க நம்மளை திட்டிட்டாங்க, நம்ம அதனால அவங்கள திரும்ப திட்டணும்னு சொல்லி நம்ம திட்டும்போது அவங்களோட கர்மாவும் சேர்த்து நம்மளுக்கு வந்து சேர்ந்துருது. இது தெரியாம நம்ம வந்து இவ்வளவு நாளா என்ன அவன் திட்டிட்டானா, கண்டிப்பா அவனை திட்டாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனசுக்குள்ளேயாவது திட்டிட்டு தான் இருப்போம். நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வாய் வந்து சும்மா இருக்காது. ஸோ அந்த கர்மாவும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து கெட்ட கர்மாவா வந்து வந்துடும். இப்படி வந்து நம்மளுக்கு வந்து கர்ம வினைகள் வந்து சேர்ந்துட்டே போகும்போது நம்ம பாவ பலன்கள் வந்து அதிகமாக இருக்கும், புண்ணிய பலன்கள் வந்து கம்மியாயிரும். ஸோ வந்து உங்களை வந்து யார் என்ன சொன்னாலும், யார் உங்களை வந்து சுடுசொல் சொன்னாலும், உங்களை வந்து நீ வந்து நல்லாவே இருக்க மாட்ட அப்படி பழிச்சாலுமே நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து எதுவுமே பேசாதீங்க. நீங்கள் வந்து எதுவுமே பேசாமல் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க பேசினதுக்கான விடையை வந்து அவங்களுக்கு வந்து கடவுளே வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம வாழ்க்கையில வந்து கர்மா குறைஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதை வந்து ஒரு சில அறிகுறிகள் மூலம் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது வந்து என்னென்னலாம் சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து கெட்ட கர்மா குறையுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு வந்து விடுபடுறதுக்கு வந்து கடவுளே வந்து உங்களுக்கு வந்து நிறைய விதமான வழிகளை வந்து காட்டுவார். அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வருது, அதை வந்து சமாளிக்கக்கூடிய தைரியமும் பலமும் கிடைக்குது, ஒரு சகிப்புத்தன்மை வந்துட்டு அப்படின்னாலே உங்களோட கெட்ட கர்மாக்கள் எல்லாமே குறைந்து உங்களோட பாவ பலன்களும் குறைகிறத வந்து இந்த அறிகுறிகள் வந்து உணர்த்தும். உங்களோட சகிப்புத்தன்மை மூலமாகவே உங்களுக்கு வந்து தெரியும் நம்மளுக்கு வந்து கர்மா வந்து குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு. அடுத்த அறிகுறியா வந்து என்ன தெரியும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அளவுக்கு அதிகமாக இந்த வாயில்லா ஜீவன்கள் கிட்ட வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாசம், ஒரு பிணைப்பு வந்து வருது. அதுகளுக்கு வந்து பார்த்தோன்னே ஐயோ பாவமாக இருக்கே, அது சாப்பிட்டோ சாப்பிடலையோ நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு பிடி சோறு வைப்போம்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கும் இந்த ஈ எறும்புகளுக்கு வந்து ஒரு சில பேர் வந்து இந்த மாக்கோலம்லாம் போடுவாங்க, கேட்டால் எறும்பெல்லாம் சாப்பிட்டுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து செய்யும்போது நம்மளுக்கு வந்து அந்த கெட்ட கர்மா குறைவதை வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து உணர்த்தும். நம்மளோட மனம் வந்து தன்னால் வந்து அதை வந்து மாற்றத்தை வந்து நம்மளுக்கு வந்து உணர்த்தும். அந்த மாதிரி உணர்த்தும் போது நம்மளுக்கு வந்து அந்த கெட்ட கர்மா குறைவதற்கு இது வந்து இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து எனக்கு வந்து நான் வந்து பெரிய பணக்காரனாக இருக்கணும், என் கை நிறைய காசு இருக்கணும், நான் வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நான் வந்து அவனை மாதிரி இருக்கணும் இவனை மாதிரி இருக்கணும், நான் வந்து ரொம்ப பெரிய ஆளாக இருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து ஆசைகள் இருக்கும். அது வந்து நான் தப்புன்னு சொல்ல வரல. நம்ம எவ்வளவுக்கு உழைக்கிறோமோ, நம்மளோட கை காசு வந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கு தக்கனதான் நம்மளோட வாழ்க்கை வந்து இருக்கும். எனக்கிட்ட காசே கிடையாது, நான் வந்து ஆனால் அவனை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அது வந்து கெட்ட கர்மா தான். அந்த மாதிரி அந்த பேராசை எண்ணங்களெல்லாம் வந்து துறந்து நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்மளோட லைஃப்பை வந்து சந்தோஷமா வாழலாம்னு நீங்கள் வந்து எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ உங்களோட அந்த கெட்ட கர்மா வந்து உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இது வந்து மூன்றாவது அறிகுறி. அடுத்த அறிகுறி வந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து யாருக்கும் வந்து நம்ம ஏதாச்சும் பாவம் பண்ணிட்டோமா, இல்லை அந்த பாவத்தினால தான் நம்ம வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறோமா, அப்போ அவங்கள தேடி போய் நம்ம வந்து மன்னிப்பு கேட்கணும், அந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது நம்ம வந்து பலவிதமான சிந்தனைகள்ல வந்து இருப்போம். அந்த டைம்ல வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வந்து வரும். நம்மளோட வாழ்க்கையில வந்து நம்ம யாருக்கோ பாவம் பண்ணியிருக்கோம், அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டாலாவது நம்மளோட பிரச்சனைகள் வந்து தீருதா, இல்லை வந்து நம்ம கடவுளுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், ஒரு சின்ன உயிரினத்துக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம், அப்போ அதெல்லாம் தேடி போய் நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட கர்ம வினைகள் வந்து தீருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு எண்ணம் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எண்ணங்கள் தொடங்கினாலே உங்களோட கெட்ட கர்மாக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கிறத வந்து அது வந்து குறிக்கும். நீங்கள் வந்து இப்படி நினைக்கிறதையும் தாண்டி நம்மளுக்கு வந்து நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி எல்லாத்தையுமே வந்து நம்மளோட கடவுள் தான் வந்து பார்த்துக்குவார். நம்மளுக்கு கடவுளை மிஞ்சின சக்திகள் வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து எப்போ உணர தொடங்குறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த கர்மாக்களும் வந்து குறைய ஆரம்பிப்பதை வந்து உங்களாலேயே வந்து உணர முடியும். எல்லாமே இறைசக்தி தான் நம்பும்போது கண்டிப்பாக நம்மளோட கர்ம வினைகள் வந்து படிப்படியாக குறைவதை வந்து நம்ம வந்து உணரலாம். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில வந்து ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு வந்து நீங்கள் வந்து வருவீங்க. எல்லாத்தையும் வந்து கடந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து சமாளித்து வந்து நம்ம வந்து வாழ்ந்துட முடியும், இதுவும் கடந்து போகும், ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து என்னைக்கு உணர்ந்து ஒரு பக்குவப்பட்ட மனுஷனாக மாறுறீங்களோ அன்னைக்கு வந்து உங்களோட கர்மாக்கள் வந்து குறைந்து விடும். ஆனால் வந்து அதை வந்து நீங்கள் வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்களோட பழைய வாழ்க்கையை வந்து நீங்கள் நினைத்து பாருங்க, நீங்கள் இருந்த நிலைமைகளையும் நினைத்து பாருங்க. நீங்க வந்து முன்னாடி ஒரு விஷயத்துக்கு வந்து என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பீங்க, இப்போ நீங்க வந்து ஒரு விஷயம் நடந்தா எந்த மாதிரி ரியாக்ட் பண்றீங்களா வந்து நினைச்சு பாருங்க. கட்டாயமாக உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்களை வந்து நீங்க வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு வந்து கர்மா வந்து குறையுதா குறையலையா அப்படிங்கிறது.
இந்த மாதிரி ஒரு பக்குவப்பட்ட நிலைமையை நீங்கள் அடையும் போது உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிலைமையில வந்து நீங்கள் வந்து இருப்பீங்க. இது வந்து வாழ்க்கை கற்றுக் கொடுக்குற பாடங்களில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி பக்குவப்பட்ட நிலைமைகள்லாம் அடைய முடியும். நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய விதமான கஷ்டங்களை வந்து அனுபவிச்சு தான் இந்த பக்குவப்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்து வந்திருப்பாங்க. அந்த மாதிரி வரும்போது நம்மளோட கர்மாக்கள் வந்து தொடர்ந்து குறைந்து நம்மளுக்கு வந்து இறை வழிபாட்டில் வந்து நம்மளுக்கு அதிகமான நம்பிக்கைகள் வந்து வர தொடங்கிரும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.